எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் கமெண்டில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலாக இருக்கும் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் ரெண்டாவது வந்து ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இதுதான் கடைசி நோட்டிஃபிகேஷனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் மூணாவது வந்து எஸ்ஐ NOTIFICATION எப்போ வரும், அது வந்து வீடியோ எண்டில் சொல்கிறேன். அந்த ரெண்டாவது விஷயம் வந்து இதுதான் கடைசி எஸ்ஐங்கிறத வீடியோவோட நடுவில் சொல்கிறேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்கள் ஃபஸ்ட்டே ஒரு ரெண்டு ஒரு கரெக்டாக ஒரு ஒரு நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. ஃபுல் வீடியோ பார்த்துருங்க. பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும். சரிங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம். இப்போ வந்து நான் எனக்கு வர்ற கமெண்ட் ஃபுல்லாமே பிசி ரிசல்ட் அப்டேட் மட்டும்தான் கேட்டுகிட்டே இருக்கீங்க. பிசி ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னா, எஸ்ஐயோட இப்போ ஃபிசிக்கல் போட்டாங்க, ஃபிசிக்கலோட எண்டு ஸ்டேஜ் போகும்ல, அதாவது இன்டர்வியூ முடிச்சுட்டு இன்டர்வியூக்கு அப்புறம் ஃபைனல் ரிசல்ட் போடும்போது தான் உங்களுக்கு பிசி அப்டேட்டே என்னென்னு தெரியும். சரிங்களா? அப்புறம் வந்து பிசி பற்றி கேட்டுகிட்டே இருக்காதிங்க, அது உங்களுக்கு டைம் வேஸ்ட்டு தான். நல்ல மார்க்கில் இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு கமெண்ட் பண்ணுறதே இல்லை. இந்த பார்டரில் இருக்கிறவங்க தான் கமெண்ட் பண்ணிவிட்டு எனக்கு வருமா வராதா வருமா வராதா இந்த விஷயம்லாம் வச்சுக்கிட்டே வச்சுக்கிட்டாங்க. தயவுசெய்து சொல்கிறேன், இது வந்து எல்லாத்துக்கும் இது ஒரு பாடமாக தான் இருக்கும். எனக்கு வருமா வராதாங்கிற நினப்பிலே இருக்கவே கூடாது என்றைக்குமே. நம்மளுக்கு நம்மளுக்கு கொடுத்துட்டு தான் அடுத்த வேக்கன்சிங்கிறதே இருக்கணும். அடுத்த நம்மளுக்கு அப்புறம் தான்டா எவனாலும் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வச்சுட்டு உட்காந்து படிங்க, தயவுசெய்து படிங்க. அடுத்து பிசி வருது, கண்டிப்பாக வருது. அதை பற்றி நான் ஃபுல்லாக வீடியோ இன்னொரு ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து இதுதான் கடைசி எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனாக, கண்டிப்பாக இதுதான் கடைசி எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ப்ராசஸ் வந்து இப்போ எண்டு ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. இது போய் முடியறதுக்கே உங்களுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப நே ரொம்ப நாளாயிரும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து எஸ்ஐ NOTIFICATION போட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் முடியறதுக்கே கிட்டத்தட்ட ஒன் இயர் டைம் ஆயிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனே வந்துடும். ஸோ இதுதான் கடைசி கால்ஃபராக இருக்கும் கண்டிப்பாக. அதனால் இந்த கால்ஃபரை யாரும் விட்டுறாதீங்க. சரிங்களா? மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, எஸ்ஐ வந்து NOTIFICATION வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லி எல்லோரும் கேட்டுட்ருக்கீங்க. எஸ்ஐ NOTIFICATION எப்போ வரும் அப்படின்னா, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இந்த அடிஷ்னலாக கூட்டு போகிறாங்கல்ல, அவங்க வந்து இன்டர்வியூ முடிக்கும் போது தான் நோட்டிஃபிகேஷனை பற்றி ஒரு அப்டேட்டான ஒரு விஷயம் தெரியும். நல்ல வேக்கன்சி வருதுங்க, யாரும் தவற விட்டுறாதீங்க. நல்ல வேக்கன்சி வருது. நீங்கள் வந்து ரெகுலராக படிச்சுட்டே இருங்க. வந்து நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க என்ன படிக்கணும் என்ன படிக்கணுன்ட்டு. நான் அதுக்கடுத்து ஒரு தனியான ஒரு வீடியோ என்ன படிக்கலாங்கிறத பற்றி மட்டும் நான் தெளிவாக ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். சரிங்களா? அதை அதை வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து எஸ்ஐ வந்து கிட்டத்தட்ட இப்போதைக்கு என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா, அதாவது எஸ்ஐ NOTIFICATION என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா, ஆகஸ்ட்டு கிட்ட வர மாதிரி ஒரு ஒரு தகவல் இருக்குது. கிட்டத்தட்ட ஆகஸ்ட் எண்டு போகலாம், இல்லைன்னா செப்டம்பர் கூட போகலாம். அது என்ன ப்ராசஸில் கொண்டு போகிறாங்கன்னு தெரில. ஏன்னா இதை தான் அவங்க ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க அடுத்த நோட்டிஃபிகேஷனை பற்றியே திங்க் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து எண்டு ஸ்டேஜ் போய் இது போய் கிட்டத்தட்ட ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்து நிற்கிறதுக்கப்புறம் தான் அவங்க புது நோட்டிஃபிகேஷனை போடுவாங்க. அப்புறம் வந்து பிசி NOTIFICATION எப்போன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. பிசி NOTIFICATION வந்து புதுசாக வரக்கூடிய எஸ்ஐ NOTIFICATION போட்டு அதோட அதோட ஒரு எக்ஸாம் கிட்ட வரும்போது தான் பிசி NOTIFICATION வரும். பிசி நல்ல வேகன்சி இருக்குங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக இருக்கும். தயவு செய்து உட்காந்து படிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் உட்காந்து படிங்க. உங்கள் வேலை என்ன உண்டோ அதை செம்மையாக செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. யாரையும் பற்றி திங்க் பண்ணாதீங்க. ஏகப்பட்ட எல்லாத்துக்கும் பிரச்சனைகள் இருக்க தாங்க செய்யும். பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையாது. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு பெசாட்டு உட்காந்து படிச்சுட்டே இருங்க. படிப்பை தவிர வேறு எதுவுமே உங்கள் கண்ணுக்கு தெரியவே கூடாது, சரிங்களா? இது என்னோட ஒரு பர்சனல் அட்வைஸாக வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்டு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you. வீடியோவை ரெகுலராக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? வேறு எதுனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.